ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய தகவலை தான் பார்க்க போகிறோம். அதாவது கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக கன்னி ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புத பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கன்னிராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான். கன்னிராசியில் உத்திர நட்சத்திரத்தின் 2, 3, 4 பாதம், அஸ்தம் நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தின் 1, 2 பாதங்களும் இடம்பெற்றிருக்கு. புத பகவான் உச்சம் பெறும் ராசி கன்னிராசி. புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசிகளில் ஒன்றான கன்னியிலேயே உச்சம் அடைகிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரங்க மற்றவர்கள் பேசினால் பேசுவாங்க, இல்லைன்னா அமைதியாக இருந்துக்குவாங்க. இவங்க தனக்கு தானே அறிமுகப்படுத்தி கொண்டு மற்றவர்களை ஆழம் பார்ப்பதில் வல்லவர்களாக தான் இருப்பாங்க. இவர்களுடைய திறமை மற்றும் தகுதியை பிறர் அங்கீகரிக்க தவறினால் இவர்களுக்கு இவர்களே மகுடம் சூட்டிக் கொள்வார்கள். இவங்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்திற்கு வராத விஷயங்களை தட்டி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிறரிடம் வேலை செய்தாலுமே பெரும்பாலும் சொந்த தொழில் செய்பவர்களாக தான் இந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பணம் குறைவாக கிடைத்தாலுமே மனதுக்கு பிடித்த வேலையை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நீண்ட நாட்களுக்கு இவர்களால் ஒரே தொழிலை செய்வது அப்படிங்கிறது பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களிடம் காணப்படும் அச்சம், கூச்ச சுபாவம் யாவும் இருக்கும். இவர்களின் தோற்றத்தை வச்சு இவங்களுடைய வயது என்ன அப்படிங்கிறது நம்மளால் அறியவே முடியாத அளவுக்கு அவங்களுடைய தோற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
எதையும் கூர்ந்து கவனித்து மனதில் நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய அபார ஞாபக சக்தி இவங்க கிட்ட அதிகப்படியாக இருக்கும். நடுத்தரமான உயரமும் இயற்கையான அழகும் பெற்றிருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு அவசரம் இருந்தாலும் இவர்களிடம் நிதானம் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு பொதுவாகவே நீண்ட ஆயுள் உண்டு. இவர்கள் மற்றவர்களை பேச வைத்து ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள். கன்னிராசிக்காரங்க எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதன் வழியில தான் அவங்க வாழ்க்கையும் நடத்தி செல்வாங்க. உலக விஷயங்களை தெரிந்து கொள்வதில் இவங்கக்கிட்ட அதிகமாக ஆர்வம் இருக்கும். பேச்சிலும் செயலிலும் முடிந்தவரை பிறர் மனதை புண்படுத்தாத மாதிரி பேசுவாங்க. குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடித்துவிட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல் வேலைகளிலும் வேகமாக இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் தங்களுடைய நிலைகளை மாற்றி அமைத்து கொள்ளும் குணம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். இவர்கள் யாரும் அவ்வளவு எளிதில் ஏமாற்றவே முடியாது. எவ்வளவு அவசரமான காரியமாக இருந்தாலுமே மற்றவர்களின் சுக சௌகரியங்களை அறிந்தே செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இவங்கக்கிட்ட நல்ல நடத்தையும் வசீகர தோற்றமும் இருக்கும். எல்லாவற்றையும் அறிந்திருந்தாலுமே அகங்காரம் இல்லாமல் தாம் கற்றதை பிறருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். பிறரை நம்பியும் அதாவது பிறரையும் நல்ல வழியில் நடக்க கற்றுக் கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த 12ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் கன்னிராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம் எல்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறவினர்கள் மூலமாக நல்ல தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வெளிநாட்டில் இருக்கும் பிள்ளைகளை பற்றி இருந்து வந்த மனக்கவலைகள் நீங்க போகுது. வார முற்பகுதிக்கு மேலே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. பழைய கடன்களில் ஒரு பகுதியை திருப்பி திருப்பி தரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய தாயாரின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சல்கள் கூடுதலான செலவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அலுவலகத்தில் பணி சுமைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இருந்தாலும் கூட அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும். அதிகாரிகள் கண்டிப்பாக பேசும் அதே நேரத்தில் கனிவாகவும் நடந்து கொள்வாங்க. அதனால் பொறுமையாக இருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய முடிவுகள் எதையும் இப்போதைக்கு எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. அவசிய முடிவு எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் தகுந்தவர்களிடம் ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எடுப்பது நல்லது அப்படின்னு வலியுறுத்தப்படுதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புகுந்த வீட்டு உறவினர்கள் அன்பாகவும் அனுசரணையாகவும் இந்த காலகட்டத்தில் நடப்பதால் நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இந்த காலகட்டத்தில் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் 2025ஆம் ஆண்டு இப்பொழுதுதான் பிறந்தது போல இருக்குது. அதுக்குள்ளே நவம்பர் மாதமானது பிறந்துருச்சு. இந்த நவம்பர் மாதத்தில் 12ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. இதனால் சில பல கிரகங்கள் மாற்றத்தால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், சில ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் அருமையான காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய அடையாளமாக இருக்கும்போது பகவான் இரண்டாவது இடமான தனஸ்தானத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, செல்வ செழிப்பு அற்புதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். பணவரவு அபரிவிதமாக இருக்கும். மேலும் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். அப்பா சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. சொந்த பந்தங்கள் கூட பிறந்தவர்களோடு பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி கையெழுத்து போடுவார்கள். மேலும் இனி உங்களுக்கு சாதகமான விஷயம் நிறைய நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஆட்சி பலன் பெற்று குரு பார்வையில் இருப்பதால் சொத்து பிரச்சனைகளில் இருந்து வந்த தடைகள் நீங்க போகுது. கிரகங்கள் வலுவாக இருப்பதால் சொத்து சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பாக பிரிவினைகள் போன்றவற்றில் நன்மைகள் நடக்க போகுதுங்க. சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் தந்தை மூலமாக செயல்படுத்துவது உங்களுக்கு சாதகமான அமைப்பாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முயற்சியை கைவிடாமல் இருப்பது நல்லது. என்ன விஷயமா இருந்தாலுமே அதில் ஜெயித்து விட்டு வருவீங்க. மேலும் மன ரீதியாக மன தைரியத்தை கொடுக்குங்க. கூட பிறந்தவங்களால் நன்மைகள் அதிக அளவில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதை தொட்டாலுமே வெற்றி கிடைக்கும். 12வது அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்று மூன்றாவது வீட்டில் வந்து குரு பார்வையில் நிற்பதால் அற்புதமான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் 12வது அதிபதி மறைந்து குரு பார்வை பெறும் பொழுது விபரீத ராஜயோக அடிப்படையில் உங்களுக்கு நல்ல விதமான விஷயம் நடக்க போகுது. பயணங்கள் மூலமாக சந்தோஷங்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகள் இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் அன்பு பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த இருள் நீங்கும். குரு பகவான் 4 மற்றும் 7க்கு உடையவர். மேலும் 11வது தேதிக்கு பிறகு வக்ரம் அடைகிறாரு. இதனால குடும்பம், கணவன் மனைவி, வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயத்துல 11வது தேதிக்கு பிறகு பேசி முடித்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சனி 28ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சனி வக்ரமாக இருந்தால் கடன், வேலை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் 28ஆம் தேதி வரை அற்புதமாக உங்களுக்கு இருக்கும். அதற்கு பிறகு உங்களுக்கு ஸ்லோவாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தால் யோகம் அதிகமாக வேலை செய்யும். இல்லையெனில் 28ஆம் தேதிக்கு பிறகு யோகம் உண்டாகும். வாக்குஸ்தானாதிபதி நன்றாக இருப்பதால் உங்கள் பேச்சுக்கு மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய செயலுக்கு பேர் புகழும் கிடைக்கும். எதை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய யோகத்தை இந்த கன்னிராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே 12ஆம் தேதிக்கு பிறகு சில பல நல்ல மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்